இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ரெட்ரோ படத்தை தொடர்ந்து நடிகர் சூர்யா ஆர்ஜே பாலாஜி இயக்கத்துல கருப்பு படத்துல நடிச்சிருக்காரு. இந்த தீபாவளிக்கு இந்த படம் திரையரங்குகள்ல வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்தபடியா வெங்கி அட்லரி இயக்கத்துல சூர்யா நாற்பத்தாறு படத்துல நடிச்சிட்டு வராரு. இதன் நடுவுல சூர்யாவோட அகரம் அறக்கட்டளையோட விதை திட்டம் பதினஞ்சாம் ஆண்டுல அடி எடுத்து வச்சிருக்காங்க. இத தாம்பரம் சாய்ராம் கல்லூரியில பிரம்மாண்டமா தன்னோட குடும்பத்தோட மற்றும் அகரம் மாணவர்களோட கொண்டாடினாரு சூர்யா. பல திரை பிரபலங்களும் இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருந்தாங்க. இந்த நிகழ்வுல பேசின சூர்யா, அகரம் அறக்கட்டளையால பயன்பெற்ற மாணவர்கள் தாங்க பெற்ற உதவியை விட திருப்பி மற்ற மாணவர்களுக்கு உதவி செஞ்சுட்டு வராங்க. கொடுக்க கொடுக்க குறையாதது கல்வி போல கொடுக்க கொடுக்க குறையாதது அன்பு அப்படின்றதே இங்க இருக்கிற நன்கொடையாளர்கள் நிரூபிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில சூர்யாவோட தம்பி கார்த்தி பேசும்பொழுது சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்துகிட்டு இருக்காரு. அவர் பேசும்பொழுது பல நேரங்கள்ல மாணவர்களோட கல்விக்கு பணம் இல்லாம சூர்யா அண்ணா தடுமாறி நிற்பாரு. அப்போ எல்லாம் பணத்தை வச்சா இதை ஆரம்பிச்சோம், அன்பை வச்சுதானே பணம் வரும் அப்படின்னு ஜோதிகா தான் அவங்கள ஊக்கப்படுத்துவாங்க. ரயில்வே ஸ்டேஷன் போனா அங்க இருக்கிற போட்டருக்கு அப்பா நூறு ரூபாய் எடுத்து கொடுப்பாரு. நூறு ரூபாய் அதிகம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த பணத்தை வச்சு அவன் என்ன சொத்தா சேர்க்க போறான், அவன் குழந்தைகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுப்பான் அப்படின்னு அப்பா என்கிட்ட சொல்லுவாரு. இன்னைக்கு சூர்யா ஜோதிகாவோட மகள் தியா மற்றும் மகன் தேவ் ரெண்டு பேருமே தங்களோட பாக்கெட் மணியை அகரம் ஃபவுண்டேஷனுக்கு மாதம் முந்நூறு ரூபாய் திட்டத்துக்கு கொடுத்துட்டு வராங்க. இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்து உதவுறது ஒவ்வொரு தலைமுறையினருக்கும் காட்டப்படுகிறது அப்படின்னு கார்த்தி பேசியிருக்காரு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.